இணையத்தால் இணைந்திருக்கும் நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். திருவாதிரை களி ஆருத்ராதரிசனம் அப்படின்னா என்ன, வாங்க தெரிஞ்சுக்கலாம். பெரும்பற்ற புலியூரில் சேந்தனார் என்பவர் தனது மனைவியுடன் வாழ்ந்து வந்தார். சிவபக்தர்களுக்கு அன்னதானம் வழங்குவதை தனது கடமையாக செய்து வந்தார். நல்ல கனமழை பெய்து கொண்டது. அன்று யாரும் யாசகம் பெற வரவில்லை. ஹரஹர சம்போ திருச்சிற்றம்பலம் என்று கூறி சிவபக்தர் ஒருவர் யாசகம் கேட்டு வந்தார். யாசகரை வரவேற்று அமர வைத்து தனது மனைவியிடம் உணவு தயாரிக்க சொல்லி கட்டளையிடுகிறார். சேந்தனாரின் மனைவியும் வீட்டில் உள்ள பொருட்களை வைத்து அரிசி, உளுந்து, வெல்லம் ஆகியவற்றை கொண்டு களி தயாரித்தார். வந்த சிவபக்தரும் விரும்பி உண்டு அடுத்த வேளை உணவுக்கும் சேர்த்து களியை வாங்கி சென்று விட்டார். சிவபெருமான் மன்னன் கனவில் தோன்றி தான் சேந்தன் வீட்டுக்கு சென்றதாகவும் அங்கு விரும்பி களி உண்டதையும் தோன்றி காட்சி கொடுத்து மறைந்தார். தில்லைவாழ் அந்தணர்கள் நடராஜர் கோயிலை திறக்கும்போது சபையில் அங்கும் இங்கும் களி கிடப்பதை கண்டு வியந்து போயினர். இதை மன்னனுக்கு தகவலாக கூறி அனுப்பினார். இந்த உணவு கடவுளுக்கு பிரசாதமாக படைக்கவில்லையே என வருந்தினர். மறுநாள் தேர் திருவிழாவின் போது அனைவரும் தேரை இழுக்க முற்பட்டனர். தேர் மழை நாள் என்பதால் சகதியில் மாட்டி சிக்கி கொண்டது. அப்போது அசரீரி கேட்டது, சேந்தா பல்லாண்டு பாடு அப்படி என்று. சேந்தனார் அவர்கள் 12 பாடல்கள் பாடி முடித்தவுடன் தேர் ஆடி நகரத் தொடங்கியது. மன்னன் தான் கண்ட கனவினையும் சிவபெருமான் தங்கள் வீட்டுக்கு வந்து களி உண்டதையும் எடுத்து கூறி சேந்தனாரை காலில் விழுந்து வணங்கினார். மார்கழியில் ஆதிரை நட்சத்திர நாளில் களி Sivan உக்கு உணவாக படைக்கப்படுகிறது பிரசாதமாக. எளிய உணவான களியை Sivan விரும்பி உண்டதால் திருவாதிரைக்கு ஒருவாய் களி என்ற பேசுபொருள் உருவானது. ஆருத்ராதரிசனம் பற்றிய தொகுப்பு. பாற்கடலில் வீற்றிருந்த திருமால் ஆதிசேஷன் மீது சயன கோலத்தில் இருந்தார். சயன கோலத்தில் இருந்த திருமால் மிக மகிழ்ச்சியாக காணப்பட்டதை உணர்ந்த ஆதிசேஷன், ஐயா, நீங்கள் இன்று மிக மகிழ்ச்சியாக இருப்பது காரணம் என்ன என்று கேட்டறிந்தார். அளவற்ற மகிழ்ச்சியில் இருந்த திருமால் விவரத்தை கூறினார். Sivan உடைய தரிசனத்தை நான் கண்டேன் என்று. இதை கேட்ட ஆதிசேஷனுக்கு ஆவல் அதிகமாயிற்று. தானும் தரிசனம் காண விரும்பி Sivan இடம் அதற்குண்டான தில்லையில் வியாக்கரபாத என்ற முனிவர் தவம் செய்து வருகிறார். நீயும் அவருடன் சேர்ந்து தவம் செய்து Sivan ஐ வழிபட்டு வா என்று கூறுகிறார் திருமால். வழிகளை சொல்லி அனுப்புகிறார். வியாக்கரபாதர் தில்லையின் மேற்கு பகுதியில் அரச மரத்திற்கின் லிங்க பிரதிஷ்டை சிவ வழிபாடை மேற்கொண்டு வருகிறார். வியாக்கரபாதர் வழிபட்ட ஸ்தலம் திருப்புலீஸ்வரம் என பெயர் பெற்றது. எதிரில் இருந்த குளம் திருக்குளம் வியாக்கரபாத தீர்த்தம் என்று அழைக்கப்படுகிறது. இந்த வியாக்கரபாத தீர்த்தத்தில் திருநீலகண்ட நாயனாருக்கும் அவரது மனைவிக்கும் ஈசன் அம்மையப்பராக தோன்றி இளமையை திருப்பி கொடுத்தார். அதனால் இந்த கோயில் திருப்புலீஸ்வரம் கோயில் இளமையாக்கினார் கோயில் என்ற பெயரும் பெற்றது. பதஞ்சலி என்பதற்கு அனந்தன் என்ற மற்றொரு பெயரும் உண்டு. இந்த இடத்தில் லிங்க பிரதிஷ்டை செய்து வழிபட்டதால் இந்த கோவிலுக்கு அனந்தீஸ்வரன் கோவில் என்ற பெயரும் உண்டு. புலிக்கால்களுடைய முனிவர் வியாக்கரபாதருக்கும் ஆதிசேஷனின் அவதாரமான பதஞ்சலி முனிவருக்கும் மார்கழி மாதம் ஆதிரை நட்சத்திரம் திருவாதிரை நன்னாளில் தில்லைக்கூத்தனின் ஆனந்த தரிசனம் ஆருத்ரா தரிசனம் என்று அழைக்கப்படுகிறது. வியாக்கரபாதருக்கும் பதஞ்சலி முனிவருக்கும் தில்லையில் காட்சி கொடுத்ததால் சிதம்பரம் நடராஜர் கோயில் தரிசனம் ஆருத்ரா தரிசனம் மிக விமரிசையாக நடக்கிறது. வாருங்கள், நாமும் ஆனந்த தரிசனம் காண்போம். வாழ்க வளமுடன். திருச்சி.